உங்ககிட்ட எனக்கு ரொம்ப வெகு நாளா ஒரு ஆசை. ஏங்க உள்ள என்ன, நான் இங்க நிக்கிறேன், அங்க என்ன?
உன்னை விட்டுட்டு அங்க இன்னொரு புட்டட்டு பார்த்துக்கிட்டு
அதான் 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 இருக்கலாம்.
யாரு கண்டா?
இதோ
இந்த நாள் 100 ரூபா வாங்கினே, என்னாச்சு?
தரேன், நாளைக்கு தரேன். இப்ப ஏன் இதுக்கு இங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற?
தாரேன்னு சொன்ன, வர்றேன் அப்படின்ன.
வர்றேன்னே, அதான் சொன்னேன், வர்றேன், ஒரு 2 நாள் ஆகட்டும்னே.
வா போலாம்.
இப்ப எங்கடா நான் வர முடியும்?
அதான் உன் வீட்டுக்காரன் இல்லையே, வா.
இங்க வாங்க, கூட்ட ஒரு கதை சொல்றேன்.
இன்னொரு 50 ரூபா சேர்த்து கூட வாங்கிக்கோ.
இன்னும் 2 நாளைக்கு என்ன தொட முடியாது.
ஏன், என்ன காரணம்?
ஆமா, அதெல்லாம் பொம்பளைக்கு சமாச்சாரம்.
ஆ சரி.
அதனால என்ன பண்ற உள்ள?
ஆ ஆ இல்லையா, என்ன பண்றானா?
என்ன பண்றான்? என்ன பண்றான்? பண்றான் தான். ஏங்க என்னங்க,
ரெடி ஆயிட்டு வரேன்.
பெத்த அப்பன் செத்து போயிட்டான்.
ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும் நானும் போயிட்டு வாங்குறேன்.
ஆ
அவன் கல்யாண மனசு கொஞ்சம் கூட கரையவே இல்லையே.
கரையில
நாளைக்கு நம்மளுக்கு இதே கதி தானே.
கண்டிப்பா விடக்கூடாது.
அவனை சும்மா விடலாமா? கொஞ்ச நேரத்துல அவன் என்ன பாடு பண்றான்னு பாரு என்கிட்ட. இங்க வாங்க, உங்ககிட்ட எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உண்மையாலுமே நாடாளக்கூடிய மகாராஜர் தானே?
ஏன் அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
ஏங்க நாடாளக்கூடிய மகாராஜர் என்றால் எப்படி இருக்கு தெரியுமா?
ம். எப்படி?
ஆணிமுத்து கோட்டு, அங்கவஸ்திரம், தலையில வைர கிரீடம் இதெல்லாம் வச்சு கையில செங்கோல் வச்சுட்டு கம்பீரமா இருப்பாங்க.
ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்களை பார்த்தா ஒரு முகக்குறி எப்படி தெரியுது.
ஆ ஆ ஆ
ஆனா உங்ககிட்ட எனக்கு இன்னொரு ஆசை.
என்னடி உனக்கு ஆசை?
நீங்க இப்போ நாடாளக்கூடிய மகாராஜர் என்று மூச்சுக்கு 300 தடவை சொல்றீங்கல்ல, ஆனா என்ன பார்த்து எப்படி தெரியுது?
ஆ ஆமா. எப்படி தெரியுது?
ஒரு சாதாரண பெண்மணி போல தெரியுது.
ஆமா.
அதனால நீங்க போட்டிருக்கக்கூடிய ஆடை ஆபரணங்கள் ஆணிமுத்து கோட்டை அனைத்து நாம் போடணும்.
ஆ ஓஹோ.
நீங்களோ என்னிடத்தில் யாச்சகம் கேட்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரன் போல உருவம் எடுத்து நம்ம ரெண்டு பேரும் அதே மாதிரி ஒரு போட்டா எடுத்து நம்ம வீட்டுல மாட்டினா ரொம்ப அருமையா இருக்கும்.
ஆ ஆ ம்.
அடியப்பா, கிளி கொஞ்சம் நாய் நக்குதுன்னு இருக்கு.
ஒரு ஆசை உனக்கு.
ஆமா.